ஒரு ஊரில் ஒரு ஞானி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் பலரும் அவர்களின் சிக்கல்களுக்கு தீர்வுகளை பெற ஞானியிடம் வந்தனர். அந்த ஞானியின் வார்த்தைகள் எளிமையானவை இருந்தாலும் மிகப்பெரிய போதனைகளை தருபவையாக இருந்தன. ஒரு நாள் ஒரு இளைஞன் ஞானியிடம் வந்து சொன்னான், ஐயா, என்னால் என் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியவில்லை. நான் எதை தொடங்கினாலும் அதில் வெற்றி அடைய மாட்டேன். மற்றவர்கள் என்னை பற்றி எப்போதும் குறை சொல்கிறார்கள். என்னால் இதை தாங்க முடியவில்லை. எனக்கு சரியான வழிகாட்டுங்கள். அந்த ஞானி சிறிய புன்னகையுடன் இளைஞனுக்கு ஒரு வேலை கொடுத்தார். அவர் சொன்னார், இங்கு ஒரு மிட்டாய் கிண்ணம் இருக்கிறது. இது மிக இனிப்பானது. நீ இதை எடுத்துக்கொண்டு ஊரின் ஒவ்வொரு வீட்டிலும் சென்று இதை கொடு. அதில் யார் ஒருவர் இது சரியாக பிடிக்கவில்லை என்று சொல்கிறார்களோ அவரை கண்டுபிடிக்க வேண்டும். இளைஞன் ஒரு மிட்டாய் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு ஊரையே சுற்றினான். ஒவ்வொருவரும் அந்த மிட்டாய் கிண்ணத்தை சுவைத்து அதை பாராட்டினர். ஒரு வீட்டில் கூட யாரும் இதை குறை கூறவில்லை.